லைவ்ல ஓடுது.
லைவ்ல வாங்க, கொஞ்சம் நெருக்கடி கொடுக்காதீங்க.
ஹலோ, எப்பா போங்கப்பா, ஓரமா நில்லுங்கப்பா. ஏப்பா நீங்க என்னமோ சண்டைக்கு போற மாதிரி நிக்கிறீங்க? ஹலோ, ஏ ஓரமா நில்லையா, விலக முடியாது இடத்த பாக்குற மாதிரி பண்ணுங்கப்பா. விலகி நில்லுங்க, இடத்த வச்சுட்டு கொடுங்க. நல்லபடியா அண்ணனை வீட்டுக்கு அனுப்புங்க.
அன்பார்ந்த நல்லறிக்கை கிராமத்தை சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு சொந்தங்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எட்டாம் தேதி காலை நடைபெற்ற கும்பாபிஷேக நிகழ்வில் பங்கேற்க இயலாமைக்கு மிகவும் வருந்துகிறேன். அன்றைக்கு தவிர்க்க முடியாத நிகழ்ச்சிகள், ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள், காரைக்குடியிலே நமது கட்சியை சார்ந்த தோழர் ஒருவரின் குடும்ப நிகழ்ச்சி மற்றும் பல ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் இருந்த காரணத்தினால் அன்றைக்கு வர இயலவில்லை. பகலெல்லாம் காரைக்குடி சிவகங்கை மாவட்டத்தை சுற்றுப்பயணம் செய்து முடித்துவிட்டு ஐந்து மணி நேரம் பயணம் செய்து திருநெல்வேலி அருகே வள்ளியூரில் ஒரு நிகழ்ச்சி, பிறகு திருச்செந்தூரில் ஒரு நிகழ்ச்சி என்று அன்றைக்கு நள்ளிரவு ஒரு மணி வரையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க வேண்டியிருந்தது. அதன் பிறகு நான் விடியற்காலை நான்கு மணிக்குத்தான் மதுரைக்கு வந்து படுக்க முடிந்தது. நேற்றெல்லாம் மதுரை மாவட்டத்தில் ஏராளமான நிகழ்ச்சிகள். நேற்று இரவு திருச்சிக்கு வந்து ஜூன் பதினாலாம் தேதி நடைபெறவிருக்கிற பேரணி குறித்து மாநகர காவல் ஆணையர் அவர்களை சந்தித்து பேசி அங்கிருந்து விடைபெறுவதற்கே இரவு பனிரெண்டு மணியாகிவிட்டது. ஆகவேதான் இன்றைக்கு காலையில் நல்லறிக்கை வரக்கூடிய ஒரு சூழல். உங்களை எல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி. இந்த கோயில் மிக சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது, மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஊரெல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த பெரும் பணியை அரும்பணியை செய்து முடித்திருக்கிறீர்கள். அதற்காக இந்த கோவில் சீரமைப்பு குழுவை சார்ந்த அனைவருக்கும், கிராமத்து பொதுமக்கள் யாவருக்கும், ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை, வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்து, அம்மனை வழிபடுவதற்கு, முத்துமாரி அம்மனை வழிபடுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜூன் பதினாலாம் தேதி அனைவரும் தவறாமல் திருச்சிராப்பள்ளிக்கு வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.